உதவியது ஏனோ? ஆறுமுகம் தன் ஊரிலிருந்து தன் இரட்டை மாட்டு வண்டியில் பூசணிக்காய்களை ஏற்றிக்கொண்டு ஈரோடு சந்தையில் விற்க போய்க் கொண்டிருந்தான். வழியில் பாசூரை தாண்டியதும் நடுவழியில் ஒரு பெரிய பாறாங்கல் இருந்தது. வண்டியிலிருந்து இறங்கி அதனை நகர்த்த பார்த்தான். ஆனால் முடியவில்லை. சற்று தூரத்தில் படுத்திருந்த ஒருவனை கண்டு அவன் அருகே போய், ஐயா, எந்த படுபாவியோ நடு ரோட்டில் ஒரு பெரிய பாறாங்கல்லை வைத்திருக்கிறான். என் வண்டி ஈரோடு போக வேண்டுமானால் அதை நகர்த்தியே ஆக வேண்டும். நீங்கள் வந்து உதவினால் அந்த கல்லை நகர்த்தி பாதை ஓரமாக தள்ளிவிடலாம் என்றான். அந்த மனிதனும் எழுந்து வரவே இருவருமாக சேர்ந்து அக்கல்லை புரட்டி ஓரமாக தள்ளினார்கள். ஆறுமுகம், நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டான். அம்மனிதனும் சாவடிப்பாளையம் போக வேண்டும் என்றான். ஆறுமுகம், அது ஈரோடு போகும் வழியில்தான் உள்ளது, வண்டியில் ஏறிக்கொள்ளுங்கள் என்றான். அவனும் ஏறிக்கொள்ள வண்டியும் சென்றது. சாவடிப்பாளையம் வந்ததும் அந்த மனிதன் வண்டியிலிருந்து கீழே இறங்கி, மிக்க நன்றி, நான் இந்த ஊருக்கு வரவே அந்த பாறாங்கல்லை நடுரோட்டில் வைத்தேன். உங்களுக்கு என் உதவி கண்டிப்பாக தேவைப்படும் என்று எனக்கு தெரியும், அதனால்தான் உதவினேன் என்று சிரித்துக்கொண்டே சொன்னான்.